கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய வசனம் சங்கீதம் 121:7. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கிக் காப்பார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு வருகிற எல்லாம் தீங்குக்கும் விலகி காப்பார். ஒரு சாட்சியில் இப்படியாக படித்தேன். ஒரு மனிதன் தனியார் அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். அவருடைய மேலதிகாரியை எதிர்பாராத விதமாய் எதிர்த்து பேசியதால் மேலதிகாரி வேலையில் நெருக்கடி கொடுத்ததாக தெரிவித்தார். அந்த வேலையின் நெருக்கடியின் நிமித்தமாய் தன்னுடைய சமாதானம் இழந்து குடும்பத்தில் நேரம் செலவிட முடியாமல், குழந்தைகளிடம் சந்தோஷமாய் இருக்க முடியாமல் தவித்து வந்திருக்கிறார். ஒரு ஜெபத்தை செய்து கர்த்தர் இந்த வசனத்தை கொண்டு அவரிடம் பேசியதாக தெரிவித்திருந்தார். வேலையில் நெருக்கடி அதிகமாய் இருக்கிறது, மாண்டு விடலாம் என்று சூழ்நிலையில் போய்க் கொண்டிருந்த போது அவருக்கு இன்னொரு வேலை வாய்ப்பு கிடைத்ததாம். தன்னுடைய மேலதிகாரி இவருக்கு வேலையில் நெருக்கடி கொடுத்து வெளியே அனுப்பிவிட வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் இவருக்கு இன்னொரு வேலையை கொடுத்து காத்து கொண்டார். சற்று யோசித்துப் பாருங்கள், வேலை இல்லாமல் போயிருந்தால் இவருடைய அடுத்த கட்ட நிலைமை என்ன? குடும்பத்தை எப்படி பார்த்துக் கொள்வார்? நெருக்கடி அதிகமாய் இருக்கிறதே, மாண்டு விடலாம் என்ற நிலைமையில் இருந்தவரை கர்த்தர் எல்லாம் தீங்குக்கும் விலக்கி காத்து கொண்டார். எனக்கன்பானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வேலை காரியங்களில் நேர்மையாய் ஆசிர்வாதமாய் போய்க் கொண்டிருப்பீர்கள். படிக்கின்ற காரியத்தில் திறமையுள்ளவனாய் இருப்பீர்கள். தொழில் காரியத்தில் மற்ற தொழிலாளர்களை விட முன்னேறி போய்க் கொண்டிருப்பீர்கள். இப்படிப்பட்ட காரியத்தில் உங்களுக்கு எதிராய் எழுப்புகிற மனிதர்கள் நிச்சயம் இருப்பார்கள். உங்களுடைய கவனத்தை சிதறடிக்கும்படியாய், உங்கள் மேல் பழிசுமரும்படியாய், உங்களுடைய ஆசிர்வாதத்தை தடை செய்ய முயற்சி எடுப்பார்கள். இப்படிப்பட்ட தீங்கெல்லாம் உங்களுக்கு வர ஆயத்தமாய் இருக்கும். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், உனக்கு வரும் எல்லா தீங்குக்கும் உன்னை விலக்கி காத்துக்கொள்வேன் என்று. அதோடு இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் மத்தியில், உறவினர்கள் மத்தியில், குடும்பங்களுக்குள்ளாக நீங்கள் ஆசிர்வாதமாய் இருப்பீர்கள். அதின்மேல் பொறாமை கொண்டு உங்களுடைய ஆசீர்வாதத்தையும் மேன்மையும் இழக்க செய்வதற்கு முயற்சி எடுப்பார்கள். அல்லது உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் அந்யுனிய ஐக்கியமாய் இருப்பீர்கள். அதின்மேல் பொறாமை கொள்ளுகிற மனிதர்களும் இருப்பார்கள். ஆனால் கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். விசுவாசியுங்கள்.
நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது என்று பில்லி சூனியமும் செய்வதுண்டு. உங்களுக்கு எதிராய் மந்திரவாதமும் செய்வார்கள். ஆனால் எதுவும் வாய்க்காது. கர்த்தருக்குள்ளாக இருக்கிறவர்களுக்கு கர்த்தரே அடைக்கலம். எல்லா தீங்குக்கும் உங்களை விலக்கி காத்துக்கொள்வார். பிரயாணத்தில் காப்பார், வேலை செய்யும் போது காப்பார், உறங்கும் போது காப்பார், எந்நேரமும் உங்களை காத்துக்கொள்வார். நிச்சயம் கர்த்தர் சொன்னதை செய்வார் என்பதை விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசத்துடன் இந்த ஜெபத்தை ஏறெடுங்கள். கர்த்தாவே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு நன்றி. இந்த நாளிலும் என்னை எல்லாம் தீங்குக்கும் விலக்கி காப்பேன் என்று சொன்னீரே, ஸ்தோத்திரம். எல்லாவிதமான தீங்கிலுமிருந்து எங்களை காத்துக்கொள்ளும். எந்நேரமும் நீர் எங்களுடன் இருப்பீராக. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் உம்முடைய கரம் இருக்கட்டும். அவர்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீராக. உம்முடைய பிரசன்னம் அவர்களை பின்தொடரட்டும். ஒருவேளை இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கிற அல்லது அவர்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது சரீர பலவீனத்தினால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு சுகத்தை கொடுத்து உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாய் ஒரு அற்புதத்தை அவர்களுக்குள்ளாக செய்வீராக. விடுதலைக்காக காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் விடுவிப்பீராக. கடனில் இருந்து விடுதலை, பாவத்தில் இருந்து விடுதலை, சத்ருவின் கிரியைகளில் இருந்து விடுதலை, சாபத்தில் இருந்து விடுதலை, குடிப்பழக்கத்தில் இருந்து விடுதலை, இப்படி எந்தவொரு விடுதலையாக இருந்தாலும் விடுவிப்பீராக. உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் வெட்கப்பட்டு போகாதபடி பார்த்துக் கொள்வீராக. இந்த நாளை உமது கரங்களில் தருகிறேன், பார்த்துக் கொள்ளும். இன்றைக்கு வருகிற போராட்டங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீர் பார்த்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.